இந்த இட்லி மேலே அப்படியே இந்த குழம்பு ஊற்றிங்க.
ஆ, மெயின் ஹைலைட்டாக வெங்காயம் தக்காளி தான்.
ஆமாங்க, pottukadalai kuzhambuன்னு சொல்லுவோம், மஞ்சள் குழம்புன்னு சொல்லுவாங்க.
சிம்பிள், பெஸ்ட்டு, ஈஸி, குட். சட்டுன்னு அஞ்சே நிமிஷம் முடிச்சிடலாம்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஆமாங்க, வெறும் அஞ்சே நிமிஷம் போதும் இந்த குழம்பு செய்யறதுக்கு. pottukadalai kuzhambu இதை செய்யறதுக்கு முதல்ல அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா தின் பேட்டராக ரெடி பண்ணி எடுத்துக்கணும். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்க்கணும். கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியும் ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கணும். தக்காளி நல்லா வதங்கினதும் மிளகாய்த்தூள், சாம்பார் மசாலா, மஞ்சள் தூள், கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடணும். அடுத்து இதில் பொட்டுக்கடலை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தண்ணியையும் கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். ஏன்னா கொதிக்கும் போது நல்லா திக்காக ஆரம்பிச்சிடும். அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் கொதிக்க விட்டு இறக்கினா சூப்பரான pottukadalai kuzhambu ரெடி. இட்லி dosai மேலே நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்டோன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.